ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
சுமார் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சத்திய யுகத்தில், பூமியில் உள்ள பாதாள லோகத்தின் அசுரர்களின் ராஜாக்களான ரம்பன் மற்றும் கரம்பன் என்ற இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். அவர்களுக்கு குழந்தை இல்லாததால் அவர்கள் விரக்தியின் இருளில் மூழ்கியிருந்தனர். அப்போது அவர்கள் தேவர்களை நோக்கி கடுந்தவம் புரிய முடிவு செய்தனர். அதற்காக ரம்பன் அக்னி தேவனை மகிழ்விக்க நெருப்பு வளையத்தின் நடுவிலும், கரம்பன் ஒரு ஏரியில் பாதி மூழ்கி வருண தேவனையும் நோக்கி தவம் செய்யத் தொடங்கினர். பல ஆண்டுகள் தவம் தொடர்ந்தது. ஒருநாள் இந்த விஷயம் இந்திரனுக்குத் தெரியவந்தது. வரம் பெற்ற பிறகு இந்த இரண்டு அசுர சகோதரர்களும் தேவர்களுக்கு நிச்சயம் தீங்கு விளைவிப்பார்கள் என்று அவன் நினைத்தான். அதன் பிறகு ஒருநாள் இந்திரன் பூமிக்கு வந்து கரம்பன் தவம் செய்து கொண்டிருந்த ஏரிக்கு அருகில் நின்றான். பின்னர் இந்திரன் ஒரு பெரிய முதலை வடிவம் எடுத்து ஏரிக்குள் நுழைந்து கரம்பனை தாக்கினான். அதில் கரம்பன் துடிதுடித்து அந்த ஏரியிலேயே இறந்தான். இந்த நிகழ்வை ரம்பன் தவம் செய்யும்போதே உணர்ந்துவிட்டான். தனது தவ வலிமையால் அந்த பெரிய முதலை வேறு யாருமல்ல இந்திரனே என்பதையும் அவன் கண்டுபிடித்துவிட்டான். ரம்பன் தன் சகோதரன் கரம்பன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தான். அவனது மரணத்தின் துயரத்தை தாங்க முடியாமல் அவன் தன் தவத்தைக் கலைத்து ஒரு வாளை உருவாக்கி தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ள முயன்றான். அப்போது அக்னி தேவன் தோன்றி அவனை தடுத்து விரும்பிய வரத்தை கேட்கச் சொன்னார். ரம்பன் இந்திரனின் தீய செயல்களை மனதில் கொண்டு இந்திரனை தோற்கடிக்கக்கூடிய ஒரு மகனை வரமாக கேட்டான். மேலும் அந்த மகன் மூன்று உலகங்களையும் ஆள வேண்டும் என்றும் கேட்டான். வேறு வழியின்றி அக்னி தேவன், எந்தப் பெண் உன்னை காதலிக்கிறாளோ அவளே உன் சக்திவாய்ந்த மகனை பெற்றெடுப்பாள் என்று வரம் அளித்துவிட்டு மறைந்தார். காலம் சென்றது. இறுதியில் ரம்பன் மீது ஒரு மகிஷி எருமை அசுரி காதல் கொண்டாள். அவள் தன் குலத்தையும் குடும்பத்தையும் எதிர்த்து ரம்பனை மணந்தாள். ஆனால் இந்த உறவை இருவரின் குடும்பங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சில ஆண்டுகளுக்குப் பிறகு மகிஷி கர்ப்பமானாள். ஒருநாள் மகிஷி குலத்தைச் சேர்ந்த சில அசுரர்கள் ரம்பனையும் மகிஷியையும் தனியாகக் கண்டு தாக்கினர். அதில் ரம்பன் இறந்தான். தன் வயிற்றில் இருந்த குழந்தையை காப்பாற்ற மகிஷி அங்கிருந்து தப்பி ஓடினாள். அவளை கொல்ல அந்த அசுரர்கள் அவளை துரத்தினர். அவள் யட்சர்களின் பகுதிக்குச் சென்று அவர்களிடம் நடந்ததை கூறினாள். யட்சர்கள் அவளை காப்பதாக உறுதியளித்தனர். சிறிது நேரத்தில் அந்த அசுரர்கள் அங்கே வர யட்சர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே போர் மூண்டது. யட்சர்கள் அந்த அசுரர்களைக் கொன்று மகிஷிக்கு பாதுகாப்பு அளித்தனர். மகிஷி தன் கணவன் ரம்பன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தாள். அவனது மரணத்தின் துயரத்தை அவளால் தாங்க முடியவில்லை. யட்சர்கள் ரம்பனின் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் செய்து சிதைக்குத் தீ மூட்டியபோது மகிஷி அந்த எரியும் சிதையில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டாள்.
சிதை கிச்சக்சன் எரிந்து கொண்டிருந்தது. திடீரென்று அந்த நெருப்பு ஒரு பயங்கரமான வடிவம் எடுத்தது. அந்த நெருப்பிலிருந்து மலையைப் போன்ற தோற்றத்துடன் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அசுரன் வெளிப்பட்டான். அவனைக் கண்டு யட்சர்கள் அனைவரும் பயந்தனர். அவன்தான் மகிஷாசுரன். அவனுக்கு தன்னை பற்றியும் தன் பிறப்பின் நோக்கம் பற்றியும் அனைத்தும் முன்பே தெரிந்திருந்தது. சிறிது நேரத்தில் அந்த சிதையிலிருந்து மீண்டும் ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டது. அதிலிருந்து இன்னொரு அசுரன் வெளிப்பட்டான். அவன் வேறு யாருமல்ல, ரம்பனேதான். அவன் இரத்தபீஜனாக மறுபிறவி எடுத்திருந்தான். இது ரம்பன் செய்த தவத்தின் பலன். இரத்தபீஜன் மகிஷாசுரனை பாதாள லோகத்திற்கு செல்லச் சொன்னான். ஆனால் மகிஷாசுரன், நான் தவம் செய்து அனைத்து சித்திகளையும் பெற்ற பிறகே பாதாள லோகத்திற்கு வருவேன் என்று கூறிவிட்டான். அதன் பிறகு மகிஷாசுரன் பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் செய்யத் தொடங்கினான். பல ஆண்டுகள் நீடித்த கடினமான தவத்திற்குப் பிறகு பிரம்மா அவன் முன் தோன்றி விரும்பிய வரத்தை கேட்கச் சொன்னார். மகிஷாசுரன் முதலில் அமர வரம் கேட்டான். பிரம்மா அதை மறுத்து வேறு வரம் கேட்கச் சொன்னார். மகிஷாசுரன் நன்கு யோசித்து, எந்தத் தேவனாலும் அசுரனாலும் ஆனாலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது என்று வரம் கேட்டான். அவன் பெண்களை மிகவும் பலவீனமானவர்களாகக் கருதினான். ஆண்களால் என்னை கொல்ல முடியாதபோது இந்த பெண்கள் என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று நினைத்தான். பிரம்மா, ஒரு மகாசக்தி வாய்ந்த பெண்ணால் மட்டுமே உனக்கு மரணம் சம்பவிக்கும் என்று வரம் அளித்துவிட்டு மறைந்தார். இதை கேட்ட மகிஷாசுரன் பெருங்குரலெடுத்துச் சிரித்தான். வரம் பெற்ற பிறகு அவன் மேலும் பல சித்திகளைப் பெற்று பிரபஞ்சத்தின் ஒரே மகாசக்தி வாய்ந்த அசுரனாக மாறினான். அவன் பூமி முழுவதும் சென்று பேரழிவை ஏற்படுத்தினான். மற்ற அசுரர்களை எளிதில் தோற்கடித்து தன் சாம்ராஜ்யத்தை நிறுவி பூமி முழுவதையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். அவன் அத்துடன் நிற்கவில்லை. தேவலோகத்தையும் கைப்பற்ற முடிவு செய்து இந்திரனுக்கு தேவலோகத்தை காலி செய்யுமாறு செய்தி அனுப்பினான். இதை கேட்ட இந்திரன் கோபமடைந்து தேவர்களுடன் சேர்ந்து மகிஷாசுரனை தாக்கினான். ஆனால் மகிஷாசுரன் அவர்களை எளிதில் தோற்கடித்தான். தேவர்கள் தேவலோகத்திற்கு தப்பி ஓடினர். ஆனால் மகிஷாசுரன் அவர்களை பின்தொடர்ந்து தேவலோகத்தையும் அடைந்து அங்கும் போர் தொடுத்தான். இறுதியில் தேவர்கள் தேவலோகத்தை விட்டும் ஓட வேண்டியதாயிற்று. இப்போது தேவலோகம் மகிஷாசுரனின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. தேவர்கள் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். ஆனால் பிரம்மா உதவ மறுத்துவிட்டார். பின்னர் அவர்கள் வைகுண்டம் சென்று விஷ்ணுவிடம் முறையிட்டனர். விஷ்ணு அவர்கள் கூறியதைக் கேட்டு கோபமடைந்து தேவர்களுடன் கைலாயம் சென்றார். அங்கே மும்மூர்த்திகளும் தேவர்களும் கூடி மகிஷாசுரனை போரில் எதிர்கொள்ள முடிவு செய்தனர். அவர்கள் முதலில் தேவலோகத்தை விட்டு வெளியேறுமாறு மகிஷாசுரனுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். ஆனால் அவன் அதை நிராகரித்தான். அதன் பிறகு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஒரு பெரும் போர் மூண்டது. விஷ்ணு, சிவன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் மகிஷாசுரனையும் அவனது படையையும் தாக்கினர். மகிஷாசுரன் தனியொருவனாக பல தேவர்களை எதிர்த்து போரிட்டான். விஷ்ணு தன் கதையால் அவனை தாக்கியபோது மகிஷாசுரன் எருமை வடிவம் எடுத்து மறைந்து மீண்டும் தோன்றி தேவர்களை தாக்கினான்.
சிவன் தன் திரிசூலத்தால் அசுரப்படையை அழித்துக் கொண்டிருந்தார். ஆனால் மகிஷாசுரன் தன் சித்தியால் மீண்டும் மீண்டும் தன் படையை உருவாக்கினான். இறுதியில் சிவனும் விஷ்ணுவும் தங்கள் திரிசூலத்தையும் சுதர்ஷன சக்கரத்தையும் மகிஷாசுரன் மீது ஏவினர். ஆனால் பிரம்மாவின் வரத்தால் பாதுகாக்கப்பட்டிருந்த மகிஷாசுரனை அந்த ஆயுதங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதைக் கண்டு தேவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அப்போது பிரம்மா தோன்றி போரை நிறுத்துமாறு கூறினார். அவர் மகிஷாசுரனுக்கு அளிக்கப்பட்ட வரத்தைப் பற்றி அனைவருக்கும் நினைவுபடுத்தினார். அனைத்து தேவர்களின் ஒருங்கிணைந்த சக்திகளைக் கொண்ட ஒரு பெண்ணால் மட்டுமே அவனை கொல்ல முடியும். அந்த சக்திகளை தாங்கும் ஆற்றல் பார்வதி தேவிக்கு மட்டுமே உள்ளது என்றார். இதைக் கேட்டு அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். பார்வதி தேவி அவர்கள் முன் தோன்றினார். மும்மூர்த்திகளும் மற்ற தேவர்களும் தங்கள் சக்திகளையும் ஆயுதங்களையும் பார்வதி தேவிக்கு அளித்தனர். சிவன் தன் திரிசூலத்தையும், விஷ்ணு தன் சுதர்ஷன சக்கரத்தையும், இந்திரன் தன் வஜ்ராயுதத்தையும் அளித்தனர். சூரியன் தன் ஒளியிலிருந்து ஒரு கேடயத்தையும் வாளையும் சிம்ம வாகனத்தையும் அளித்தார். விஸ்வகர்மா ஒரு பேதா ஈக்க முடியாத கவசத்தை கொடுத்தார். அனைத்து சக்திகளையும் பெற்ற பார்வதி மகாசக்தி வாய்ந்த துர்க்கையாக உருமாறினார். பூமியில் ஆட்சி செய்து கொண்டிருந்த மகிஷாசுரன் ஒருநாள் தன் ராஜ்ஜியத்தில் நிலநடுக்கம் ஏற்படுவதை உணர்ந்தான். வெளியே வந்து பார்த்தபோது தன் படையினர் சிதறி ஓடுவதைக் கண்டான். தூரத்தில் ஒரு சிம்மத்தின் மீது பல கைகளுடன் காற்றில் நீண்ட கூந்தல் அசைந்தாட ஒரு பிரம்மாண்டமான பெண் வருவதைக் கண்டான். அவள் வருகையால் பூமியே அதிர்ந்தது. அவள்தான் துர்கை என்பதை புரிந்து கொண்டான். அவளை தடுக்க தன் சேனாபதி திரிநேத்திரனை 5 லட்சம் படை வீரர்களுடன் அனுப்பினான். ஆனால் துர்கை தன் சில தாக்குதல்களிலேயே அவர்கள் அனைவரையும் அழித்தாள். துர்க்கையின் அழகைக் கண்டு மகிஷாசுரன் காம வயப்பட்டு அவளிடம் சென்று திருமணப் பிரஸ்தாபத்தை வைத்தான். துர்கை கோபமடைந்து அவனை போருக்கு அழைத்தாள். அவன், பெண்கள் போரிடத் தகுதியற்றவர்கள், அவர்கள் ஆண்களின் காம ஆசையை நிறைவேற்ற மட்டுமே பிறந்தவர்கள் என்று ஏளனம் செய்தான். துர்கை தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு, நீ என்னை போரில் தோற்கடித்தால் நான் உன்னை மணந்து கொள்வேன் என்று ஒரு நிபந்தனை விதித்தாள். மகிஷாசுரன் மகிழ்ச்சியுடன் போருக்குச் சம்மதித்தான். இருவருக்கும் இடையே பெரும் போர் மூண்டது. மகிஷாசுரன் தன் உருவத்தை துர்க்கைக்கு இணையாக பெரிதாக்க முயன்றான். ஆனால் அவனால் முடியவில்லை. அவன் தன் கண்களிலிருந்து கொடிய ஒளியை வீசித் தாக்கினான். துர்கை அதை தன் கேடயத்தால் தடுத்தாள். அவள் தன் வாளால் தாக்கியபோது அவனது தோள் காயப்பட்டது. அவன் தன் சித்தியால் லட்சக்கணக்கான அசுரர்களை உருவாக்கி அவளை போரில் திசை திருப்ப முயன்றான். துர்கை தன் சிம்ம வாகனத்தில் ஏறி அந்த படைகள் அனைத்தையும் அழித்தாள். போர் நடந்து கொண்டிருந்தபோது மகிஷாசுரன் திடீரென மறைந்து துர்க்கையின் பின்புறம் இருந்து தாக்கினான். துர்கை கோபமடைந்து அவன் மீது சுதர்ஷன சக்கரத்தை ஏவினாள். அவன் எருமையாக உருமாறி தப்பித்தான். பிறகு அவன் சிம்மத்தின் வடிவம் எடுத்து துர்க்கையின் உண்மையான சிம்மத்தை தாக்கி காயப்படுத்தினான்.
துர்க்கை தன் சிம்மத்தின் அலறலைக் கேட்டு அங்கு வந்தபோது அவன் அவள் மீதும் பாய்ந்தான். துர்க்கை மிகுந்த கோபத்துடன் அவனை திரிசூலத்தால் தாக்க முயன்றாள். ஆனால் அவன் மீண்டும் மாயமாக மறைந்தான். இப்படியே போர் 9 நாட்கள் நீடித்தது. துர்க்கை மகிஷாசுரனின் சூழ்ச்சிகளால் கடும் கோபத்தில் இருந்தாள். அப்போது தன் சிம்மம் காயமுற்று மயங்கிக் கிடப்பதைக் கண்டாள். அவள் சிம்மத்தை நோக்கிச் சென்றபோது மகிஷாசுரன் எருமை வடிவில் அவள் மீது பாய்ந்து அவளை பின்னோக்கித் தள்ளிக்கொண்டே சென்றான். ஒரு பெரிய பாறையை உடைத்துக் கொண்டு அவன் அவளை வெகுதூரம் தள்ளினான். ஆனால் துர்க்கை தன் நிலையைச் சமாளித்து அவனை தடுத்து நிறுத்தினாள். பிறகு அவள் தன் முஷ்டிகளால் அவனது முதுகில் குத்தி அவனை கீழே தள்ளினாள். அவள் தன் காலால் அவனை மிதித்து அவனது மார்பில் திரிசூலத்தால் குத்தினாள். மகிஷாசுரன் வலியால் கதறினான். அவன் அழுதுகொண்டே துர்க்கையிடம் மன்னிப்பு கேட்டான். ஒரு பெண்ணை பலவீனமானவள் என்று கருதியது என் மிகப்பெரிய தவறு என்று ஒப்புக்கொண்டான். துர்க்கை அவன் மீது கருணை கொண்டு, எதிர்காலத்தில் என்னுடன் சேர்ந்து நீயும் வணங்கப்படுவாய் என்று வரம் அளித்தாள். பின்னர் துர்க்கை தன் வாளால் ஒரே வெட்டில் மகிஷாசுரனின் தலையை துண்டித்தாள். பிரபஞ்சம் மகிஷாசுரனின் கொடுங்கோன்மையிலிருந்து விடுபட்டதால் தேவர்கள் அனைவரும் துர்க்கையின் மீது மலர் மாரி பொழிந்தனர். அவர்கள் துர்க்கைக்கு மகிஷாசுரமர்த்தினி என்ற புதிய பெயரைச் சூட்டினர். அதன் பிறகு துர்க்கை தன் சிம்மத்தின் தலையில் கை வைத்து அதை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்து அதன் மீது அமர்ந்து கைலாயத்திற்கு திரும்பினாள்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.